ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நானும் சட்டத்துறை செயலாளர் என் ஆர் இளங்கோ அவர்களும் பங்கேற்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தாக டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அரசியல் சட்டத்தை உருவாக்குகிற நேரத்தில் ஒரு ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை ஆகியவற்றை அடிப்படை உரிமையாக, ஃபண்டமெண்டல் ரைட்டாக இருக்க வேண்டும் என்பதை அரசியல் நிர்ணய சபையிலே நீண்ட விவாதத்துக்கு பிறகு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ற தலைப்பில் ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி என்கின்ற பிரிவில் பீஸ்ஃபுல்லாக கூடுகிற assemble, to assemble peacefully without arms, இதுதான் ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி சொல்லுகிறது. ஆயுதங்கள் இல்லாமல் அமைதியாக கூடுகிற உரிமை இந்திய பிரஜைகள் அத்தனை பேருக்கு உண்டு என்கிற அடிப்படை உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த உரிமை மீறப்படாத வகையில் வகுக்கப்படுகிற எந்த கண்டிஷனாக இருந்தாலும் இது மீறாமலும் குறையாமலும் இருப்பதற்குரிய வகையிலே ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் போடுகிற அந்த உத்தரவுகள், நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கின்ற அந்த பரிந்துரைகள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதையே எங்களுடைய கருத்துக்களாக பதிவு செய்ய பெறுகிறோம் என்று தெரிவித்து, ஆக ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருக்கின்ற ஆர்டிகல் நைன்டீன் ஒன் பி என்பதை மீறாத வகையில் எந்த கண்டிஷன் போட்டாலும், நீதிமன்றம் ஏற்று எதை கண்டிஷன் போட்டாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அதை ஏற்றுக்கொள்வது என்று நாங்கள் முடிவு செய்தோம். பல கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, அதை சொல்லியிருக்காங்க, அது நிறைய இருக்குது. அதையெல்லாம் தெளிவாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த கண்டிஷன்கள் எல்லாம் எந்த கண்டிஷன் போட்டாலும் அடிப்படை உரிமைகளை மீறாத வகையில்.
சார் கரூர் சார் சார் கரூர் சம்பவங்க அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது, மீட்டிங் நடக்குது.
அதானே கோர்ட்டுடைய
இல்ல இல்ல அது இல்ல சார், இப்போ தவெகவை அழைக்கலன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அறிக்கை விட்டுருக்காங்க.
எனக்கு தெரியாது. அது அழைச்சது திமுக இல்லை, அழைச்சவங்க யாருன்னு உங்களுக்கு இல்லை.
சார், நீங்க எடுக்கிற முடிவை வந்து நீதிமன்றத்தில்
வந்து இது நீதிமன்றத்துடைய டைரக்ஷனில் தான் இந்த கூட்டம் கூடப்பட்டிருக்கு. ஆக இது நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்படும். நீதிமன்றம் இதற்கு பிறகு இதில் என்னென்ன திருத்தங்கள் செய்து டைரக்ஷன் கொடுக்குறதோ that will become rule of the law.
DMK சார்பில் ஸ்பெசிஃபைட்.
இல்ல.
In the S O P meeting today.
No, no, they have given us certain suggestions. On behalf of D M K, we said that Article nineteen one B should not be, I mean, it should, it should be guaranteed. Yeah, any condition which is being impo-, I mean, imposed should be on line with the Article nineteen one B.
Sir, we get to hear that a couple of parties have boycotted this meeting.
That I do not know. I don't know. We have part taken part, that's all.
So the main uh, point that Vijay is also keeping is that they are not invited and uh, you're keeping uh, the S O P.
Sir, only reckon, I do not know that. You will have to be person, put this question to the person who conveyed the meeting.